robo Shankar அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது யாராலையுமே அக்செப்டே பண்ண முடியல. திரையுலகத்துல நிறைய பேர் சிரிக்க வச்ச ஒரு நபர், காமெடியாவும் சரி, நிறைய பேர்கிட்ட பேசுற விதத்துலயும் சரி, அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையுமே ஹாப்பியா வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல பெரிய ஆள் அவர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புகழ நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். அண்ட் அப்சல்யூட்டா இவருடைய லைஃப்ல இப்படி நடந்திருக்கவே கூடாது. 46 வயசுதான், ரொம்ப ரொம்ப கம்மியான வயசு. இதுக்கப்புறம் தான் ஒரு மனுஷங்க கஷ்டப்பட்டு நம்மளோட லைஃப் என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்ல, திரும்பி பார்க்குற ஒரு சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்டு இதுக்கப்புறம் அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்கிற நேரத்துல இல்லை அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன். அவருடைய ஆத்ம சாந்திக்காக எல்லாருமே வந்து வேண்டிப்போம். அண்ட் அவருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கவே கூடாது, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இவருடைய இறப்புல இந்த மாதிரியான மர்மங்கள்லாம் இருந்திருக்கு இது அதுன்னு சொல்லி ஊடகங்கள் எவ்வளவுதான் உருட்டினாலும் உண்மையான விஷயங்கள் இதுதான் அப்படிங்கிறத டீகோட் பண்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் அந்த குடிப்பழக்கம் இதுல இருந்தெல்லாம் மீளணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸும் நான் கொடுக்க போறேன். மிஸ் பண்ணிடாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. ரொம்ப ஓவராலாம் பேச வேண்டாம், நடைமுறையில என்ன அப்படிங்கறத மட்டும் நான் சொல்றேன். robo Shankar வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப கொஞ்சம் நார்மலான ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு நபரா தான் இருந்திருக்காரு. அவர் வந்து அவருடைய அத்தியாவசியம், நம்மளுக்கு இதெல்லாம் தேவை, இப்படிலாம் சாப்பிடணும் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு வேலை வேணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆரம்ப காலகட்டங்கள்ல அவருடைய நடை, உடை, பாவனை அப்படிங்கிறது ஒரு வித்தியாசப்பட்டு இருக்கிற காரணத்தினால சரி ஓகே நீ வந்து நாடகம் எல்லாம் பண்ணா, நீ டான்ஸ் எல்லாம் ஆடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாங்க அப்படின்னா திருமண நிகழ்வுகள், இந்த கூழ் ஊத்துற ஃபங்க்ஷனு, கோவில்ல ஃபங்க்ஷன் அப்படின்னா என்ன நடந்தாலும் சரிதான், ஏதாவது ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல robo Shankar அவர்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா இடம் பெறுமா. அதுவும் robo Shankar அப்படிங்கிற ஒரு பேர் வந்ததற்கான காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோபோ மாதிரியே அவர் வந்து லைக் வந்து ரோபோ அப்படின்னா நம்ம எல்லாரும் கண்ணை மூடி யோசிச்சா சில்வர் கலர்ல இருக்கும் கரெக்டா. சோ அது வந்து இப்படி இப்படி நடக்கிறது, அதோடைய ஆக்டிங், அந்த வே ஆஃப் ஸ்டைல் எல்லாத்தையுமே இவரும் அப்படியே வந்து காப்பி பண்ணி அந்த ரோபோ மாதிரி என்னெல்லாம் செயல்கள் காமிக்க முடியும், எப்படியெல்லாம் டான்ஸ் ஆட முடியும், அது வந்து ரியாலிட்டிக்கா ஒரு லைஃப்ல வந்துச்சுன்னா அது எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல விதமா அவர் வந்து எல்லாருக்கும் வந்து ஆடி காமிச்சு சந்தோஷப்படுத்துவாராமா. சோ அவர் அந்த டைம்ல இருந்தே அந்த சில்வர் பெயிண்ட் சொன்ன இல்லையா, அந்த ஒரு பெயிண்ட்டை எனாவெல்லாம் ஃபுல்லா பாடி ஃபுல்லா காலையில ஒரு 6 மணியோ இல்ல 9 மணியோ அப்போ போடுற மேக்கப் பாடி ஃபுல்லா அவரே வந்து ஒரு இன்டர்வியூல I think கலாட்டான்னு நினைக்கிறேன், அந்த சேனல்ல அவரே வந்து இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதை பார்த்து திரும்ப இப்ப ரீகலெக்ட் பண்ணி பார்க்கும் போதுதான் இவரோட இறப்புக்கு உண்மையான காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. சோ நேத்து வரைக்கும் நம்ம பார்த்தோம் ஜாண்டிஸ் அப்படின்னு சொன்னாங்க, லோ பிபி காரணமா மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டாரு, சோ அதனாலதான் அப்படின்னாங்க, குடிப்பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க, ஒரு பக்கம் கல்லீரல் வந்து ஒர்க் ஆகல, வீணா போச்சு, திரும்பவும் வந்து மஞ்சள் காமால எகிரிடுச்சு, என்னென்னவோ நிறைய விஷயங்கள். ஆனா ரியல் ஃபேக்ட் அப்படின்னு பார்த்தா இவருக்கு ஸ்டார்டிங்ல மஞ்சள் காமால அப்படிங்கிறது எதன் மூலமா வந்திருக்குன்னா இந்த சில்வர் பெயிண்ட்ஸ் போட்டிருந்தாரு இல்லையா, இது என்ன பண்றாரா, உடம்புல இருக்கிற ஒரு ஒரு ஹேர்ஸையும், அதாவது கையில நெஞ்சில எங்கெல்லாம் இருக்கோ நம்மளுடைய உடல் முழுசும் அவர் வந்து தோற்றமா காமிக்கிறாரு பாத்தீங்களா. எல்லா இடங்கள்லயும் இருக்கிற ரோமங்கள் எல்லாத்தையுமே அகற்றிட்டு அந்த இடங்கள்ல டோட்டலாவே அந்த பெயிண்டை வச்சு கவர் பண்றாங்க. லைக் சில்வரா அப்படியே ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கிற மாதிரி. இது எல்லாமே போட்டதுக்கு அப்புறம் காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னா நம்ம பொதுவாவே முடியெல்லாம் அகற்றவே கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அது ஏன் அப்படின்னா நம்மளுடைய வேர்வையாகட்டும் இல்ல வெளியில இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இந்த ஹேர் உதவுது. இதை நம்ம ஒன்ஸ் பிளக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஓப்பன் ஆயிடும் அந்த போர்ஸ் எல்லாம். ஸோ இருக்கிற பாக்டீரியாஸ்ல இருந்து வெளியில படக்கூடிய அந்த காற்றுல இருந்து எல்லா மாசுக்களும் நம்மளுடைய உடல் உள்ள போகிறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ இன்டர்னலா எடுக்கிறதும் எக்ஸ்டர்னலா எடுக்கிறதும் ஆபத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த எக்ஸ்டர்னலா நம்ம சும்மா தானே தடவுறோம், அது என்ன ஆயிட போகுது பெருசான்னு நினைக்கிறது தான் ஒரு பெரிய ஆபத்தே. அதுவும் ரோமங்களை அகற்றிட்டு நம்ம ஒண்ணு பண்றோம் அப்படின்னா கன்ஃபார்மா அதனுடைய விளைவு அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் robo sankar அவர்களுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. லைக் இது எல்லாத்தையுமே அகற்றிட்டு பண்ண உடம்புல இது உள்ள உள்ள கொஞ்சம் கொஞ்சமா செல்ஸ்குள்ள போக ஆரம்பிக்குது இந்த பெயிண்ட், ஓகேவா? ஸோ இது என்ன ஆகுது, கொஞ்ச நாள் கழிச்சு உள்ள அப்படியே போயிட்டு இருக்கு, பாடியை மொத்தமா உஷ்ணமாக்கிடுது, பயங்கர ஹீட் ஆக்கிடுது, அவருக்கு வந்து ஜாண்டிஸ் வருது. ஸோ காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் போட்டுட்டு இருக்கிற மேக்கப்பை சுரண்டி சுரண்டி எடுக்கணுமா. 2 பேர் டீசலை ஊத்தி அதெல்லாம் வந்து தடவி அப்புறமா வந்து என்னென்னத்தையோ போட்டுலாம் அதை வந்து எனாமெல்லாம் வச்சு ஃபுல்லா கிளீன் பண்ணுவாங்களாமா. கிளீன் பண்ணி அதை எடுத்து கிளீன் பண்ணிட்டு டோட்டலா அதை எடுத்துட்டு அப்புறமா அந்த ஃபர்ஸ்ட் வந்து பெட்ரோலோ இல்லை டீசலோ அந்த மாதிரி எனாமெல்லாம் வச்சு கிளீன் பண்றது, தின்னர்லாம் வச்சு எடுக்கிறது, அதுக்கப்புறமா ஷாம்பு, அப்புறமா தான் சோப்பு போட்டு குளிச்சுட்டு உட்காருவாராம். அப்பயுமே அந்த பெட்ரோல் ஸ்மெல், சாரி அந்த பெயிண்டோட ஸ்மெல் அண்ட் ஊத்துற அந்த பெட்ரோலோ டீசலோ எதை வச்சு அதை கிளீன் பண்றாங்களோ அந்த தின்னரோ அதனோட ஸ்மெல்லாம் ஒன்ஸ் நம்ம வீடு கட்டுவோம்ல, அப்ப வந்து இந்த பெயிண்ட்லாம் அடிப்பாங்கல்ல, அந்த ஸ்மெல் ரொம்ப நாள் இருக்கும் கரெக்டா. சில பேருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, ஆனா ரொம்ப தலை வலிக்கிற மாதிரி அந்த ஸ்மெல்லே நல்லா இருக்காது ஆக்சுவலி. ஸோ அந்த புது பெயிண்ட் ஸ்மெல்லும் அந்த தின்னர், இப்போ அந்த மர ஜாமான்கள்லாம் வச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் வந்து அந்த பெயிண்ட் அடிப்பாங்கல்ல, அதெல்லாம் அடிச்சுட்டு அந்த தின்னரை ஊத்தி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கரெக்டான ஒரு ஃபார்முக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லி அடிப்பாங்க. அது கீழே சேர்ந்தா துடைக்க வச்சிருப்பாங்க. அது எல்லாமே அதை நம்ம கையால தொடச்சோம் அப்படின்னாவே கையெல்லாம் ஒட்டுற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அது ஃபுல் பாடியில போட்டிருக்காருன்றது, அதனால அவருக்கு இது நடந்திருக்கு அப்படிங்கிறது சத்தியமா அக்செப்டே பண்ண முடியல. இன்னைக்கு நாளைக்கு எல்லாருமே சொல்றது, ஐ அன்னைக்கு அவர் அதை போட்டது பதில சில்வரா ஒரு டைட்டான ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு. அன்னைக்கான தேவை அவருக்கு சாப்பாடு, அன்னைக்கான தேவை அவருக்கு பணம், அன்னைக்கான தேவை நம்மளுக்கு பிஸியான ஒரு லைஃப் வேணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சிறு வயதுல தெரியாம பண்ற விஷயங்கள் தான் இவ்வளவு பெரிய பாதிப்பு கொடுக்குது. இன்க்ளூடிங் என்ன அப்படின்னா குடி. ஸோ அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரொம்ப அதிகமா இதெல்லாம் பெயிண்ட் ஸ்மெல் இதே மாதிரி இருக்கிறது வந்து பிடிக்காது. அதனால என்ன பண்ணிடுவாரு, ட்ரிங்க் பண்ணிட்டு அவர் டான்ஸ் பண்றது அந்த மாதிரி இருக்கிறது, கரெக்டான நேரங்கள்ல சாப்பிடாம இருக்கிறது அப்படின்னு இவருடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சின்ன வயசுல தெரியவே இல்லை. ஒரு லெவல் ஆஃப் டைம் வருது, ஜாண்டிஸ் வருது, ஐயோ அவ்வளவுதான், திரும்பவும் வந்து அதுக்கான ஒரு கட்டுக்கோப்போட இருக்கணும், குடிக்க கூடாது அண்ட் நான்வெஜ் எடுத்துக்க கூடாது, ஆயில் ஐட்டம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நிறைய விதமான கிரிட்டேரியாஸ் இருக்கு. ஆனாலும் அதை எல்லாத்தையுமே அப்படி பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு கொஞ்ச நாள் கடைபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் விட்டுடுறாரு.
ஆப்வியஸா சொல்லுவாங்க, ஒரு 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்குமே கூட பத்தியத்துல இருக்கணும், ரொம்ப ரொம்ப கெட்டியா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது எதையுமே பின்பற்றாம ஃப்ரீயா விட்டுருக்காரு. பிரியங்காவை கல்யாணம் பண்றாரு. கொஞ்ச நாட்கள் ஆகுது, ஒரு லைஃப்லாம் ஓரளவுக்கு நல்லா கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் நம்ம முன்னேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு வரும்போது திரும்பவும் குடிக்க ரொம்ப அடிக்ட் ஆறாரு. அந்த நேரத்துல அவருக்கு அதிகமா குடி வரும்போது திரும்பவும் வாந்தி மயக்கம் அப்படிலாம் இருக்கிறதுக்கு உடனே வந்து சரி ஓகே இவருக்கு என்னவோ ஒண்ணு பண்ணுது அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறாங்க. திரும்பவும் என்ன ஆகுது அப்படின்னா ஜாண்டிஸ் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. மஞ்சக்காமாலை இவருக்கு இருக்கு, இதுக்கப்புறம் குடிக்கவே கூடாது அப்படிங்கிறதும் தெளிவுபட புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. சரி அதுக்காக இனிமே குடிக்க கூடாது அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து அவருடைய வெயிட் லாஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருக்கு. அந்த வெயிட் லாஸ் வந்து கிட்டத்தட்ட 110 கிலோ இருக்கிறவர் 84 கிலோ போறாரு. ஒரு 3-4 மாசத்திலேயே இவ்வளவு அளவுக்கு கிலோ குறையுது அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை, நீ வந்து டாக்டரை பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரியங்கா சஜஸ்ட் பண்றாங்க. சோ இது ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் டயட்டு தான் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கேன், ஸோ that நான் வெயிட் லாஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரோபோ சங்கரை ஓகே இல்லை நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் ஒரு வாட்டி பிளட் டெஸ்ட் எடுக்கிறாங்க. ஸோ கல்லீரல் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, மொத்தமா அழுகியே போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் பிளட்லயே வந்து மஞ்சக்காமாலை கலந்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயமும் ஒன்னா ஒரே டைம்ல இருக்கிறதுனால இவர் என்ன ஆயிடுறாரு, இதுக்கப்புறம் தேர மாட்டாரு இவர் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவரை 3 மாசம் வரைக்கும் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணணும், அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்ஸ் அதுக்கேற்ற சாப்பாடை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல நான் இருக்கவே முடியாது அப்படின்னு ரோபோ சங்கர் சொன்னதுக்கு அப்புறமா நான் வந்து உத்தரவாதம் கொடுக்குறேன், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிரியங்கா வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு தேவையான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே, மாத்திரை ஃபுட் அப்படின்னு எல்லாத்தையுமே டோட்டலா அண்டர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு பர்சனுடைய விஷயம் எல்லாமே என்ன ஆகுது, வெளியில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்குது. நக்கீரன் கோபால் அவர்கள் என்ன பண்றாரு, இப்படி இருந்துச்சு அப்படின்னா சரியா இருக்காது, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை மருந்தெல்லாம் சாப்பிடறதுக்காக ஒரு நபர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஏன்னா அவர் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த மருந்தை கொஞ்சம் சேர்த்து சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா இல்ல ரொம்பவே அதிக அளவுல நல்லாவே தேறிட்டாராம். என் ஷோஃபால சுருண்டு படுத்துட்டு இருந்தவர் எழுந்து உட்கார ஆரம்பிக்கிறாரு. உட்கார்ந்தவர் திரும்பவும் நல்லா பிரிஸ்கா உட்கார ஆரம்பிக்கிறாரு. பிரிஸ்கா உட்கார்ந்தவர் எழுந்து நடக்கவும் ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு மேசிவான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்துட்டு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியா இருக்காங்க. அண்ட் ஃபுட்னுடைய கண்ட்ரோலின் படி ஓகேவா இருக்காரு. கொஞ்சமா கொஞ்சமா குட்டியா குட்டியா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய ஃபுட் கண்ட்ரோல் கொஞ்சம் மாறுது. ஸோ அவருக்கு வந்து மீன்லாம் சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நல்லா சாப்பிட்டு நான் வந்து 60 ரூபா சாராயத்தையும் பார்த்திருக்கேன், 60,000 ரூபா சாராயத்தையும் பார்த்திருக்கேன், நான் பார்க்காததே கிடையாது, நான் தொடாததே கிடையாதுன்னு ரொம்ப பெருமையா சொல்ற நபர் மொத்தமா ஒண்ணுமே இல்லாம இருந்திருக்காரு. அண்ட் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திரும்பவும் வந்து ஃபாரின் ட்ரிப்பு, அங்க போறது இங்க போறது, மலேசியா, லண்டன், சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பிஸியா அவருடைய ஷெடியூல் போகுது. பட் டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் நீங்க கண்டிப்பா ஆல்கஹால் எடுத்துக்கவே கூடாது அப்படிங்கறத தெளிவா சொல்றாங்க. எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன இவரு திரும்பவும் ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல எடுக்க ஸ்டார்ட் பண்றாரு. இது வந்து திரும்ப என்ன ஆகுது அப்படின்னா லைஃபே வந்து ஒரு கோணத்துக்கு போயிட்டு திரும்பவும் சாவை பார்த்துட்டு வந்தவர் திரும்பவும் சில விதமான ஒரு அடிக்ஷன், இதுல இருந்து மீளவே முடியலங்கிற மாதிரி ஒரு அடிக்ஷன்ல இருந்ததுனால திரும்பவும் என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு ஒரு இன்ஜூர் ஆகுது. அண்ட் ஷூட்டிங் நடக்கிற இடத்துலயே வந்து மயக்கம் அடைஞ்சு விழுந்துடுறாரு.
திருவான்மியூர்ல ஒரு முக்கியமான பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அவர் கூட்டிட்டு போயிட்டு சேர்க்கிறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா பிபி வந்து லோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் மேல சொல்றாங்க. ஆனாலும் கல்லீரல் அப்படிங்கிறது மொத்தமா அழுகி போயிடுச்சு. ஸோ இப்பவே டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி, அதாவது மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. 50ல இருந்து 60 லட்ச ரூபா ஆகும் அப்படின்னாலும் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அவரை காப்பாற்ற முடிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லும் போது எங்கேனாலும் தேடுறாங்க. பட் ஆர்கன்ஸ் அப்படிங்கிறது ஷுவரா கிடைக்கல. ஸோ இதன் காரணமா கோமா போயிடுது அவருடைய பாடி. என் ஒரு ஒரு பார்ட்ஸும் செயலிழக்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இறந்து போறாரு. இதுதான் அவருடைய லைஃப்ல அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ இதுல யோசிக்க வேண்டி நம்ம வந்து இதுல அவருக்காக பாவம் பார்த்து நம்ம ஃபீல் பண்றது அது எல்லாமே கரெக்ட் தான். இன்னைக்கான சூழ்நிலையில இதே மாதிரி அவருடைய இடத்துல நிறைய நபர்கள் இருக்காங்க. ஈவன் குட்டி வயசு தான், சின்ன பசங்க தான் இருப்பாங்க. ஒரு 30 35 அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கு. எல்லாருமே நீதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பமே இருக்கும். இந்த மாதிரி குடிச்சு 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 அழிஞ்சு போறது அப்படிங்கிறது நிறைய ஹிஸ்டரியில நிறைய பேரை சொல்லலாம். ஸோ நிறைய ஒரு ஒரு எனக்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுன்னு தெரியல. ஒரு உடம்பு ரொம்ப குறையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோலாம் குறையக்கூடாது. ரொம்ப ஒரு மாசத்துலயே ஒரு 30 கிலோ 25 கிலோலாம் குறையக்கூடாது. நீங்க ரொம்ப ஆரோக்கியமா குறைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் குறைஞ்சது ஒரு 20 கிலோ குறைக்கிறதுக்கெல்லாம் ஒரு 4 மாசமாவது குறைஞ்சபட்சம் அவ்வளோ டைட்டா நீங்க இருந்தீங்கன்னா கூட ஆகும். ஸோ உங்களுக்கு ஒரு மாசத்துல இவ்வளோலாம் ஆகுது வேரியேஷன்ஸ் அப்படின்னா நீங்க கண்டிப்பா டாக்டர் பார்த்தே ஆகணும். ஏன்னா ஆல்கஹால் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கல்லீரல் வந்து கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றத்துக்காக தான் அது. பட் அதுவே வந்து வேலை பார்க்கல உங்க பாடியில அப்படின்னா உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. குடிக்கிறதுனாலதான், இந்த குடியாலதான் மொத்த பார்ட்ஸும் அழிய ஆரம்பிக்குது. அன்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சவரு அப்படின்னு சொல்லி மொத்தமா மஞ்சக்காமாலை அப்படிங்கிறது ரொம்ப சிவியரான ஒரு விஷயம், அது இருக்கவே கூடாது பாடியில. பட் அது வந்து ஒரு நோயே கிடையாதுன்னு டாக்டர் சொல்லியிருந்தாலும் அது வந்து நிறைய பார்ட்ஸ் வேலை பார்க்காம போறதுக்கான ஒரு ரீசன் அது இருக்கு. நல்ல தலையில எண்ணெய் வச்சு குளிங்க, நல்ல கண்ணுக்குள்ளெல்லாம் வந்து எண்ணெய்லாம் ஊத்திப்பாங்கல்ல, அது நம்மளுடைய ஊர் பக்கங்கள்ல பண்ணுவாங்க. பட் டாக்டர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க. அது நான் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. பட் அட்லீஸ்ட் தலையில நல்லா எண்ணெயை வச்சு நல்லா சூடு பறக்க தேய்ச்சி நல்லா ஊற வச்சு குளிங்க. நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. நிறைய எண்ணெய்லாம் இருக்கு அந்த உடம்பெல்லாம் கூல் பண்றதுக்கு. இளநீ குடிங்க, மோர் குடிங்க. பாடியை எப்பவுமே குளுமையா வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும் பாடி பார்ட்ஸ்லாம். ஓவர் ஹீட்ல நம்மளே இருந்தா எப்படி ஆயிடுவோம், அப்படியே பொசுங்கி போன மாதிரி ஆயிட மாட்டோமா? அப்ப பாடி என்னங்க பண்ணும், அந்த மிஷின்ஸ் எல்லாம் என்னங்க பண்ணும் யோசிங்க. அந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா இருந்தாலும் கொன்னுடும். அதை தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு ரோபோ சங்கரை பார்த்து அட்லீஸ்ட் அந்த மனுஷன் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை போயிடுச்சு. அவர் அன்னைக்கு சொன்னாரு, ஏதோ ஒரு இன்டர்வியூல நான் பார்த்திருந்தேன், என்னை பொண்டாட்டி வந்து எனக்காகவே பிறந்தவ, அவளை வந்து எத்தனை வயசானாலும் எவ்வளவு வயசாகி போனாலும் நான் அவளை கட்டி பிடிச்சிட்டு தான் தூங்குவேன்னு சொன்ன அந்த நபருடைய வாழ்க்கை 46 வயசுல என்ன ஆச்சுன்னு தெரியாத மாதிரி போயிடுச்சு.
ஸோ அவங்களுடைய ஒய்ஃபோட நிலைமை யோசிச்சு பாத்தீங்களா? அவங்க பொண்ணு அந்த இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு? அதெல்லாம் உண்மையாவே அவ்வளோ கஷ்டமா இருந்தது அதை பாக்குறதுக்கு. ஸோ எல்லாருடைய லைஃப்பையும் நம்ம வந்து இப்ப எப்படி சாப்பிட்றோம், இப்ப நீங்க வீடியோ பாக்குறீங்கல்ல, நான் ஒரு தங்கச்சியா, அக்காவா, ஒரு பேத்தியா, ஒரு பொண்ணா, நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃபுட், உங்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படிங்கறத டோட்டலா இவ்வளோ நாள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செய்து மாத்துங்க. ஒரே ஒரு விஷயம் தான், சாப்பிட்றீங்கல்ல ஃபுல்லா அடிச்சு திம்சம் பண்ண எனக்கு சாப்பாடே நான் பார்க்காத மாதிரி சாப்பிட்றேன்னு தயவு செய்து சாப்பிடாதீங்க. ஓரளவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃபுல்லா நொம்பி அப்படியே நடக்க முடியாத மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க ஒரு முக்கால் பாகம் உங்களுக்கு நல்லா பசிக்கும். நீங்க எப்பவுமே ஒரு 6 இட்லி 5 இட்லி சாப்பிடுவீங்கன்னா அந்த 5 6ல இருந்து கண்ட்ரோல் பண்ணி 4க்கு எடுத்துட்டு வாங்க. ஒரு 4 இட்லி அதுல இருந்து பழக ஆரம்பிங்க. கொஞ்சம் உங்களுக்கு போதும். அப்பதான் உங்களுடைய உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அது நல்லா ஃப்ரீயா பிளட் சர்க்குலேஷன் ஆகும், திருப்தியா இருக்கும் உங்களுடைய உடம்பும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும் அப்படின்னா நீங்க சாப்பிட்ற ஃபுட்டு ஃபுல்லா வந்து இப்போ சூழ்நிலையில அரிசியே அதிகமா சேர்த்துக்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஒயிட் ரைஸை கம்மி பண்ணிடணும். இட்லி தோசை சுத்தி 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 இதே ஒரு ரொட்டீன் போகாம நிறைய மில்லட்ஸ் இருக்கு, கேழ்வரகு இருக்கு, கம்பு இருக்கு, சிறுதானிய பருப்புகள் எவ்வளவோ இருக்கு. ஊற வைங்க. நைட்டே கூட ஊற வச்சுட்டு மார்னிங் நல்லா விசில் விட்டு நல்லா கொலைய கொலைய எதையாச்சும் ஒரு குழம்பு வச்சிருக்கீங்களா அதை வச்சு நல்லா சாப்பிடுங்க. நீங்க இந்த சாப்பாடை மட்டும் சாப்பிடாம நீங்க சாப்பிட்ற ஃபுட்ல 80% வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. 10,000 ஸ்டெப் நடந்தோம் அப்படின்னா, லைக் 10,000 நடை நம்ம நடக்கிறோம், வச்சு பாதம் வச்சு வச்சு நடக்கிறோம்னா நம்ம உடம்புல எந்த பிரச்சனையுமே வராதுன்னு வேற சொல்றாங்க. ஸோ சாப்பிட்டோம் நான்வெஜ் தயவு செய்து சாப்பிட்டு தொபக்குடின்னு தூங்காதீங்க. இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற, இப்போ என்னோட வயசுல இருக்கிற எல்லாருமே அதை பண்றதுதான். ஸோ சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்கவே கூடாது. இப்ப நான்லாம் என்னோட ரொட்டீனை மொத்தமா மாத்திட்டேன். என் ஃபேமிலிலையும் எல்லாருமே மாற ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி நாங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டோமா, நைட்டு தான் சிக்கன் ரைஸ் பிரியாணி வாங்கிட்டு வா, நல்லா சாப்பிடு, சாப்பிட்டு சூப்பரா டிவி பாரு, அப்படியே படுத்துக்கிட்டு பாக்குறது, இந்த மாதிரி எல்லா பேட் ஹேபிட்ஸும் இருந்தது. ஒரு சர்டைன் டைம்ல we have to change, we have to protect our childrens அப்படின்னு வரும்போது we have to change. So நீங்க உங்களுடைய குழந்தைங்களுக்காக நான் இதை செய்வேன், உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு 1000 பேசலாம். உயிரை கொடுத்து என்ன பண்றது? ஒன்னுத்துக்கும் புண்ணியம் கிடையாது. நான் உயிரோட இருக்கணும், என் பசங்களை நான் நல்லா பாத்துக்கணும், என்னை நம்பி இருக்கிறவங்களை நல்லா பாத்துக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? நல்லா நடங்க, நல்லா சாப்பிடுங்க, என் அளவோட நல்ல உண்மையான சத்துடைய உணவை சாப்பிடுங்க. ஆஹா ஓஹோன்னு நல்லா சாப்பிட்றேன்னு சிக்கன் ரைஸையோ இல்ல பர்கரையோ இல்லைன்னா வந்து நல்ல எண்ணெயில பொரிச்ச ஃபாஸ்ட் ஃபுட்ஸையோ சாப்பிடாதீங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டு தூங்கவே தூங்காதீங்க. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமா ஆல்கஹால் நீங்க குடிப்பீங்கன்னா அப்படியே ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மொத்தமா விட வேண்டாம், குறைச்சிக்கிட்டே வாங்க, குறைச்சிக்கிட்டே வாங்க, அப்படியே நிறுத்திடுங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லது. இன்னைக்கு நாங்க யார் சொன்னாலும் உங்களுக்கு வலிக்கும், நாளைக்கு நீங்க படும்போது தான் உண்மையான வலி என்னன்னு உங்களுக்கு தெரியும். நாங்க சொல்றது எதுவுமே உங்களுக்கு புரியாது. ஸோ அவ்வளவுதான் சொல்லணும்னு நினைச்சேன். அதை பார்க்கும்போது ஒரு மனவேதனையா இருந்துச்சு. சொல்லணும், எல்லார்கிட்டயுமே பேசணும்னு தோணுச்சு, நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன கருத்து இருந்தாலும் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.